Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
யூஎஸ் பிரசிடென்ட் வந்து come up with new tariff 1 ஏப்ரல்லேருந்து ஆரம்பிக்குது. ஸோ அந்த நியூ டேரிஃப் வந்ததுனால என்ன ஆகுதுன்னா, எல்லாருக்கும் ஒரு குளோபல் ட்ரேட் வார் கூட வருமா, குளோபல் வார்ஸ் வருமா, அந்த மாதிரி ஒரு பயமும் இருக்குது. இது வந்து ஒரு சேஃப்னஸ். இந்த மாதிரி டயத்தில் ஒரு என்ன நடக்கும்னு தெரியல அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க இந்த மாதிரி டயத்தில். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் ஜாஸ்தியாகுது. இப்போ வந்து கிடுகிடுன்னு ரொம்ப விலையெல்லாம் பயங்கரமாக ஏறிருக்கு, இன்னும் ஏறுங்கிறாங்க சம்டைம்ஸ். டாலர் ரேட் வந்து அதுவும் கொஞ்சம் டிப்ரிஷியேட் ஆகிட்டுருக்கு.
Okay
அது டிப்ரிஷியேட் ஆனோடனே எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, ஓகே எல்லோரும் நிறைய வந்து யூஎஸ் டாலர் தான் ரிசர்வ்ஸாக வச்சுப்பாங்க எல்லா கண்ட்ரீஸும்.
okay
இப்போ அந்த வேல்யூ குறைஞ்சதுனால அதனால் எல்லாருமே கோல்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து இந்தியா வந்து கோல்டு நிறைய இம்போர்ட் பண்ணுறோம், அதனால் நமக்கு வந்து அஃபெக்ட் ஆகும்.
okay
ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுனாக்கா இங்கே வந்து ஜாஸ்தி ஆகும். பட் அதனால் என்ன ஆகும்னா, அதனால் அது குறைக்கிறதுக்காக இப்போ இந்த டேரிஃப் இங்கே நம்ம லோக்கல் இம்போர்ட் டேரிஃப் குறைச்சிருக்காங்க.
okay.
But still அப்படியும் இந்த ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா இப்போ 85,000 போகும் போல இருக்கு. பட் இந்த டயத்தில் வாங்குறது நல்லதில்லை, ஏன்னா விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
அது இன்வெஸ்ட். Okay.
It's not good to buy gold. Gold பதில் இந்த பாண்டு, இடிஎஃப்ஸ்லாம் இருக்குது.
Okay.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு இடிஎஃப்ஸ் வந்து இப்போ இந்த லாஸ்ட் ஜான்வரி ஃபெப்ரவரியில் பார்த்தீங்கன்னா கோல்டு இடிஎஃப்ஸ் பயங்கரமாக சேல். ஏன்னா இந்த கோல்டை வாங்குறதை விட வேணால் விலை ஏறிட்டே இருக்குது இல்லையா, அதனால் அதை வாங்கி அதை ரிஸ்க் கவர் பண்ணுறதுக்காக அது வாங்குறாங்க. இன்வெர்ஸ் ரிலேஷன்ஷிப் சொல்லுவோம் மார்க்கெட்டுக்கும் கோல்டுக்கும். இந்த ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்ப்பு, இது இன்க்ரீஸ் ஆனால் அது டிக்ரீஸ் ஆகும், அது இன்க்ரீஸ் ஆனால் அது டிக்ரீஸ் ஆகும், மாறி மாறி இதான்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். தங்கத்தின் விலை சவரனுக்கு 67,000 ரூபாய் கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இதற்கான காரணங்கள் என்ன? மேலும் பல கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காக நம்மோடு IITயிலிருந்து ப்ரொஃபஸர் தேன்மொழி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. மேடம் வணக்கம். மேடம்
வணக்கம்.
மேடம் இப்போ இந்த கடைசி 3 மாதத்தில் மட்டும் கிட்டத்தட்ட தங்கத்தின் விலை 10,000 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு மேம். இதற்கான காரணங்கள் என்ன என்பதை விளக்குங்க மேம்.
ஸோ ஒரு முக்கியமான காரணம் என்னென்னாக்கா, அந்த இப்போ பிரசிடெண்ட்டு, யூஎஸ் பிரசிடெண்ட் வந்து they come up with new tariff. அது வந்து இப்போ இன்னிலேருந்து இந்த 1 ஏப்ரல்லேருந்து ஆரம்பிக்குது. ஸோ அந்த நியூ டேரிஃப் வந்ததுனால என்ன ஆகுதுன்னா, எல்லாருக்கும் ஒரு குளோபல் ட்ரேட் வார் கூட வருமா, குளோபல் வார்ஸ் வருமா, அந்த மாதிரி ஒரு பயமும் இருக்குது. ஸோ என்ன ஒரு lot அந்த அன்சர்டினிட்டி இருக்கிறதுனால எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, கோல்டு they start holding, எல்லோரும் வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது ஒரு இம்பார்ட்டன்ட் ரீசன் வந்து இந்த மாதிரி எப்போவுமே வந்து அந்த எனி கிரைசிஸ் எது வந்தாலும் first people start holding gold.
இன்னொன்று சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது, சென்ட்ரல் பேங்க்ஸ் இருக்குது இல்லையா, ஆர்பிஐ இருக்குது இல்லையா, ஒவ்வொரு கண்ட்ரிலையும் இருக்க சென்ட்ரல் பேங்க்ஸும் அவங்களும் கோல்டு ரிசர்வ்ஸ் வச்சுருப்பாங்க.
ஆமாம் மேம்.
எப்போ இந்த மாதிரி ஒரு அன்சர்டன் சுச்சுவேஷன்ஸ் வருதுன்னா அப்போ அந்த டைமில் அவங்களும் நிறைய வந்து கோல்டு வாங்குறது உண்டு. அதனாலையும் நல்ல விலை வந்து ஏறிட்டு இருக்கு.
ஓகே
இன்னும் ஒன் மோர் ரீசன் வந்து எல்லோரும் they feel இது வந்து ஒரு சேஃப்னஸ், இந்த மாதிரி டயத்தில் ஒரு என்ன நடக்கும்னு தெரியல அப்படிங்கிறதுக்கப்போ எல்லோரும் வந்து கோல்டை இன்வெஸ்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க இந்த மாதிரி டயத்தில்.
ஓகே.
அது அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் ஜாஸ்தியாகுது. அதனால் இப்போ வந்து கிடுகிடுன்னு ரொம்ப விலையெல்லாம் பயங்கரமாக ஏறிட்டு இருக்கு, இன்னும் ஏறுங்கிறாங்க.
கிட்டத்தட்ட 17% மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்கு மேம் இந்த லாஸ்ட் 3 மந்த்ஸில் மட்டும். மேம், இது இன்னும் எவ்வளோ தூரம் இதுக்குன்னு ஒரு பீக் இருக்கும்ல மேம், அந்த பீக்கை அடைஞ்சிட்டு அது திருப்பி கீழே இறங்கும். இன்னும் எவ்வளோ தூரம் ஏற வாய்ப்பு இருக்குது மேம் அது?
இப்போ இப்படியே போனால் இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு ஏறும் தான் நினைப்பாங்க. டெஃபினட்டாக இன்னும் இந்த gold price வந்து கட்டாயம் ஏறும். பட் ஆனால் எவ்வளோ நாளைக்குங்கிறது கொஞ்சம் not sure. ஏன்னா டிபெண்டிங் ஆன் எல்லோரும் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த டேரிஃப்ஸ் எல்லாம் இப்போ இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணதில் நிறைய கண்ட்ரிஸ் வந்து ரெசிப்ரிகேட் பண்ணியிருக்காங்க.
Okay
அதனால் கொஞ்சம் எல்லாம் ஸ்டெபிளைஸ் ஆகிடுச்சுனாக்கா, சீக்கிரம் ஸ்டெபிளைஸ் ஆகிடுச்சுன்னா இதுக்கு வந்து நார்மலாக ஒரு மீன் இவ்வளோ இன்க்ரீஸ் வராது, ஒரு கொஞ்சம் ட்ரெண்டு குறைஞ்சிரும்.
okay okay
but for example நம்ம இந்தியாவிலே வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம வந்து இந்த கோல்டு இம்போர்ட் ரேட்டெல்லாம் குறைச்சிருக்கோம், import duty குறைச்சிருக்கோம், நம்மளும் சில கன்செஷன்ஸ் கொடுத்துருக்கோம் எக்ஸ்போர்ட் இதுலேயும்.
okay okay ma'am.
அதனால் நமக்கு வந்து இம்பேக்ட் வந்து கொஞ்சம் கம்மி கம்பேர்ட் டு அதர் கண்ட்ரீஸ்.
Okay
so அதனால் வந்து ஆனால் இது குளோபலாக வந்து ப்ரைஸஸ் இன்க்ரீஸிங்.
okay
இன்னொரு ரீசன் வந்து என்னென்னா, யூஎஸ் டாலர் ரேட் வந்து அதுவும் கொஞ்சம் டிப்ரிஷியேட் ஆகிட்டுருக்கு.
okay
அது டிப்ரிஷியேட் ஆனோடனே எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, ஓகே எல்லோரும் நிறைய வந்து யூஎஸ் டாலர் தான் ரிசர்வ்ஸாக வச்சுப்பாங்க எல்லா கண்ட்ரீஸும்.
okay
இப்போ அந்த வேல்யூ குறைஞ்சதுனால அதனால் எல்லாருமே கோல்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க கொஞ்சம், அதனால இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு.
okay.
பட் ஆனால் கொஞ்சம் இதெல்லாம் ஸ்டெபிளைஸ் ஆனால் தான் கொஞ்சம் குறையும், அது வரைக்கும் கொஞ்சம் இப்படி தான் இன்க்ரீஸ் ஆகும்.
மேம், இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் நிறைய சாங்ஷன்ஸ் போட்டிருக்காங்களே மேம் நிறைய கண்ட்ரீஸில், அந்த சாங்ஷன்ஸும் ஒரு காரணமாக இருக்குமா மேம்?
ஆமாம், that is one most important reason வந்து என்னென்னா, they have come up with அவங்க வந்து கொஞ்சம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் டு ஃபேவர் அவங்க அந்த கண்ட்ரிக்கு ஃபேவரபுளாக அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து எதுவும் நீங்கள் டேரிஃப் போட்டிங்கன்னா நாங்களும் இந்த மாதிரி டேரிஃப் போடுவோம், நீங்கள் கன்செஷன் கொடுத்தா நானும் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இந்த நெகோசியேஷன் டேபிள் ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ ரீசெண்டாக இவர் கூட பிரதமர் மோடி போகும்போது கூட அவர் இந்தியா அதிகமாக டேக்ஸ், இம்போர்ட் டேக்ஸ் அதிகமாக இது பண்ணுறாங்க, நீங்கள் எவ்வளோ டேக்ஸ் போடுறீங்களோ அதுக்கு ஈக்குவலான டேக்ஸ் நாங்களும் அவங்க import and import tax export tax நாங்களும் ஈக்குவலண்ட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்களே மேம். அது மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க?
ஆமாம், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம இந்த கோல்டு ப்ரைஸ்லாம் இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ அதனால் இப்போ கவர்மெண்ட்லேயும் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த டேரிஃப் இதெல்லாம் குறைச்சிருக்காங்க அவங்க.
Okay
அந்த இதில் இப்போ கோல்டு இம்போர்ட் பண்ணாக்க முன்னால் 15% இப்போ வந்து 6% குறைச்சிருக்காங்க டேரிஃபும் இம்போர்ட் டேரிஃபும்.
okay
ஸோ that அது வந்து இல்லைன்னா அப்புறம் நம்மளாம் வாங்கி அதை பண்ண முடியாது. நம்ம வந்து இந்தியா வந்து கோல்டு நிறைய இம்போர்ட் பண்ணுறோம், அதனால் நமக்கு வந்து அஃபெக்ட் ஆகும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுனாக்கா இங்கே வந்து ஜாஸ்தி ஆகும்.
okay okay
but அதனால் என்ன ஆகும்னா, அதனால் அது குறைக்கிறதுக்காக இப்போ இந்த டேரிஃப் இங்கே நம்ம லோக்கல் இம்போர்ட் டேரிஃப் குறைச்சிருக்காங்க.
okay.
But still அப்படியும் இந்த ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 85,000 போகும் போல இருக்கு.
ஆ
அது வரைக்கும் சொல்கிறாங்க.
மேம், இப்போது தங்கத்தில் முதலீடு செய்கிறதுக்கு இந்த சமயம் சரியான சமயமா மேம்? ஏன்னா இப்போ பீக்கில் இருக்குது. பீக்கில் இருக்கிற இந்த சமயத்தில் இப்போ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸாக நம்ம வீட்டில் இருக்க தாய்மார்கள் இவங்கெல்லாம் வந்து எப்படியும் அவங்க வீட்டுக்குள்ள உள்ள அவங்களோட டாட்டர்ஸ்க்கு இவங்கெல்லாம் கோல்டு பை பண்ணுவாங்க. அது
இந்த டயத்தில் வாங்குறது நல்லதில்லை. ஏன்னா விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
Okay.
It's not good to buy gold இந்த டயத்தில் வந்து. ஏன்னா இப்போ வாங்கினாக்க வந்து இருக்குது தங்கம், நம்ம வந்து 10 கிராம் வாங்கணும்னு ஒரு பவுண்டில் வாங்கணுன்னா கூட இப்போ விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இந்த டயத்தில் ரீட்டைல் லோக்கல் பீப்புள் வாங்குறது கொஞ்சம் குறைஞ்சிரும். மார்க்கெட் டிமாண்டும் குறையும், கன்சியூமர்ஸ் வாங்குறதும் குறைஞ்சிரும் கொஞ்ச நாளைக்கு. ஏன்னா ப்ரைஸ் ரொம்ப ஹையாக இருக்கும். பட் இது அப்படியே கண்டினியூ ஆகாது கொஞ்சம். எப்போவுமே நான் வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட் வந்து எப்படின்னாக்கா எதுவாக இருந்தாலும் அந்த எஃபெக்ட் வந்து சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிடுது நான் பார்த்துட்ருக்கேன். பட் அஃப்கோர்ஸ் இது வந்து கொஞ்சம் லாங் டேர்ம் இம்பேக்ட் இருக்கும். ஏன்னா எப்படி யூஎஸ் கவர்மெண்ட்டில் எப்படி ரியாக்ட் பண்ணாங்களோ அதை வச்சு இம்போர்ட்ஸ் ப்ரைஸஸ் அஃபெக்ட் ஆகும். அதனால் நமக்கு இங்கே வந்து நம்ம அந்த எஃபெக்ட் இங்கே வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அது இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, அது அப்படியே இருக்கும், அது குறையாமல் அது அப்படியே இன்க்ரீஸ் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஆனால் இந்த டயத்தில் வந்து போய் வாங்குறது வந்து it's not advisable.
Ma'am, இப்போ ஒருத்தரோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் கோல்டு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கலாம் மேம்? இப்போ அவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அப்புறம் ஸ்டாக்ஸு, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு மேம். அதில் நீங்கள் எவ்வளோ கோல்டு வந்து இவ்வளோ பர்சன்ட் இருந்தால் ஒரு ரெக்கமெண்டட் அப்படின்னு நீங்கள் எது மேம் சஜஸ்ட் பண்ணுறீங்க?
ஃபார் எக்ஸாம்பிள் எனி இன்வெஸ்ட்மெண்ட் யார் இன்வெஸ்ட் பண்ணலாம் அவங்க போர்ட்ஃபோலியோ கட்டாயம் கோல்டு is இருக்கும். ஒரு மேஜர் ரீசன் என்னென்னாக்கா லிக்விடிட்டி. எனி டைம் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வச்சோம்னா உடனே வந்து அது கேஷாக, அது ஒரு advantage when buy in physical gold அது. அதனால் அந்த ஒரு when you want liquid funds அதுக்கு வச்சுக்கிறது ஒன்று ஒன் ஃபார் யூசேஜும் ஜுவல்லரியாகவும் யூஸ் பண்ணுறதுக்கும் it's a good thing. நம்ம எல்லா நாளும் தான் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேமிலிலையும் ஒரு மினிமம் கோல்டு இருக்கும் அவங்க அந்த ஃபேமிலியில் இருக்கும். ஸோ அது at least 10 to 20% they should have that. அது எப்போ வேணாலும் அவங்க வந்து அதை வந்து உடனே அதை கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். பட் எல்லோரும் கோல்டு வந்து நம்ம வந்து பின்னாடி விற்கிறதுக்காக வாங்குறதில்ல. அது வந்தாலும் இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது. So I have any time எனக்கு வந்து கையில் வந்து I have மணி, நம்ம இன்னொருத்தர் எதிர்பார்க்காம நம்ம வந்து நம்ம எந்த தேவைக்கும் உடனே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க, அந்த இதுக்காக தான் அது வேறு பண்ணுறோம். பட் அது தவிர மற்ற பட் ஆனால் இதில் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து கம்மி. உங்களுக்கு வந்து நம்ம விற்றாலும் கொஞ்சம் இப்போ வந்து அப்ரிஷியேட்டாக இருக்கும். ஒரு பீரியட் ஆஃப் டைம் பார்த்தீங்கன்னாக்கா கோல்டு விலை இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஆனால் ரொம்ப ஹை ரிட்டர்ன்ஸ் கிடையாது. இது கொஞ்சம் இப்போ இன்ஃப்ளேஷனே வந்து 6% 8% இருக்கிறப்ப நமக்கு ரிட்டர்னும் 6% 8% வந்தாக்க அந்த இன்ஃப்ளேஷன் தான் கவர் ஆகும். அதனால் அதுக்கு பெட்டர் வந்துன்னா மற்ற போர்ட்ஃபோலியோஸும் வச்சுக்கிறது பெட்டர். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ ஒரு எஸ்ஐபியில் அதெல்லாம் போட்டாக்க அதில் depending on mid cap fund, large cap fund அது மாதிரி இருக்குது. அதில் எதுவும் போட்டு வச்சுட்டாக்கா கொஞ்சம் இந்த ரிட்டர்ன்ஸ் வந்து கூட வரும். இந்த இன்ஃப்ளேஷன் விட அதிகமாக வந்தால் தான் நமக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து நமக்கு சேஃபாக இருக்கும். அது மாதிரி பண்ணலாம்.
இப்போ இந்த ஷார்ட் டேர்ம் கோல்ட்ஸ் மாதிரி உள்ளதுக்கெல்லாம் வந்து கோல்டு வந்து ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டா மேம்? இல்லை இந்த எஸ்ஐபி மாதிரி போகலாமா, இல்லை ஸ்டாக்ஸ் மாதிரி?
இப்போ இதுலேயும் வந்து இப்போ கோல்டில் வந்து தனியாக வாங்காமல் கோல்டுக்கு பதில் இந்த பாண்டு இடிஎஃப்ஸ்லாம் இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு இடிஎஃப்ஸ் வந்து இப்போ இந்த லாஸ்ட் ஜனவரி ஃபெப்ரவரியில் பார்த்தீங்கன்னா கோல்டு இடிஎஃப்ஸ் பயங்கரமாக சேல்.
ஏன்னா இந்த கோல்டு வாங்குறதை விட வேணால் விலை ஏறிட்டே இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அதனால் அதை வாங்கி அதை ரிஸ்க் கவர் பண்ணுறதுக்காக அது வாங்குறாங்க.
ஓகே
ஸோ இது மாதிரி இடிஎஃப்ஸில் கூட வாங்கலாம். முன்னாடி நம்ம சென்ட்ரல் பேங்க் ஆர்பிஐ கூட கோல்டு பாண்ட் கொடுத்தாங்க.
ஓகே
ஆனால் இப்போ வந்து இப்போ கொஞ்சம் நிறுத்தியிருக்காங்க இந்த வருஷம்.
ஓகே.
பட் அதுவும் இன்ஸ்டெட் ஆஃப் கோல்டு வாங்காமல் அது, ஏன்னா அது என்ன மேக்கிங் சார்ஜ் அண்ட் அதர் எக்ஸ்பென்சஸ்லாம் இருக்குது இல்லையா?
ஆமாம் ma'am.
அதெல்லாம் எல்லாமே இதுனா கோல்டு அப்படியே அந்த வேல்யூக்கே கிடைக்கும்.
Okay
அதனால ரிட்டர்ன்ஸ் will be better. அதுக்கும் லாஸ்ட் டைம் ரெண்டு மூணு தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த they've got about 12% return வந்திருக்கு gold bond வாங்கியே.
okay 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 ma'am.
அதனால் அந்த மாதிரி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாமல் இது பண்ணியும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம்னாக்கா.
Okay, நீங்கள் சொல்கிறது இந்த sovereign gold bonds அந்த மாதிரி.
Sovereign gold bonds, RBI sovereign gold bonds இருக்குங்க.
okay மேம், இந்த சோவரின் கோல்டு பாண்ட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு ஏதாவது பிளாட்ஃபார்ம் மாதிரி ஏதாவது இருக்கா மேம்? ஏன்னா நம்ம வியூஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக இதுக்குன்னு ஏதாவது இப்போ யாராவது பை பண்ணணும் அப்படின்னா இதுக்குன்னு ஏதாவது பிளாட்ஃபார்ம்ஸ் மாதிரி ஏதாவது இருக்கா?
த்ரூ the பேங்க்லேயே, பேங்க் மூலமாகவே பண்ணிக்கலாம் அவங்க. அது வாங்கிக்கலாம். அது இருக்கா.
சென்ட்ரலைஸ்ட் பேங்க்ஸ் மூலியமாகவே வாங்கிக்கலாம்.
ஸோ எனி பேங்க்ல வாங்கிக்கலாம். இல்லைன்னா ஆர்பிஐ அவங்க இதுலேயும் லிங்க் கொடுக்குறாங்க, அந்த இதுலேயும் போய் பண்ணிக்கலாம் அவங்க டேரெக்டாக.
மேம், இப்போ இன்ஃப்ளேஷனுக்கும் கோல்டு ப்ரைஸ்க்கும் இது ரெண்டுத்துக்கும் ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருக்கா மேம்? இன்ஃப்ளேஷன் வந்து கோல்டு ப்ரைஸை ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமா மேம்?
இன்ஃப்ளேஷன் வந்து gold price இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல. பட் ஆனால் இந்த ரேட் ஆஃப் இன்க்ரீஸ் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷனை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது இதில் இன்க்ரீஸ், ப்ரைஸ் இன்க்ரீஸாக. ஸோ அதில் இன்வெஸ்ட் பண்ணாக்க இன்ஃப்ளேஷனில் கொஞ்சம் அதிகமான ரிட்டர்ன் வரும் அதுக்கு, கோல்டு பாண்டில், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும். ஏன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா, அதுவும் இப்போ இந்த ஒரு 3-4 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ், தங்கத்தோட விலை வந்து ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு முன்னெல்லாம் அவ்வளோ இது கிடையாது.
ஆமாம் ஆ
ஒன்று அப்படி அந்த இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. முன்னெல்லாம் இவ்வளோ தான் வருமானு எதிர்பார்க்கவே இல்லை.
கண்டிப்பாக.
பட் இப்போ வந்து நான் இப்போ வந்து 24 கேரட் கோல்டு 9,000 இருக்குது.
ஆமாம், எஸ் மேம்.
பட் இதெல்லாம் ரொம்ப ஹை. இந்த மாதிரி இவ்வளோ தூரத்துக்கு நாள் வந்ததே கிடையாது. பட் இன்னும் 10,000 வரைக்கும் போகுங்கிறாங்க அவங்க. 22 கேரட்டே அந்த அளவுக்கு போகும்னு தான் சொல்லி எதிர்பார்க்குறாங்க அந்த ட்ரெண்டில். பட் ஆனால் கொஞ்ச நாள் ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் குறையும். பட் இந்த ரிட்டர்ன் இன் டர்ம்ஸ் இன்ஃப்ளேஷன்னால இது இன்க்ரீஸ் ஆகுது இல்லை, இன்ஃப்ளேஷன் விட கொஞ்சம் அதிகமாக அதர் ஃபேக்டர்ஸ்னால இன்க்ரீஸ் ஆகுது. அதனால் இப்போ ரிட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது. தவிர
மேம், இன்னொரு இது, இப்போ குளோபல் மார்க்கெட்டில் ருப்பியோட வேல்யூ டிப்ரிஷியேட் ஆகிறதுனாலையோ இல்லைனா gold price, கோல்டோட டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுனால, இதனால இது ரெண்டுத்துக்கும் உள்ள ஒரு காம்பினேஷன்னால தான் gold price இன்க்ரீஸ் ஆகுது. ஒன்று அந்த ருப்பி டிப்ரிஷியேட் ஆகிறது, இல்லைன்னா கோல்டோட டிமாண்ட், இது ரெண்டில் எந்த காரணங்கள் மேம்?
ஒன்று வந்து உண்மைதான், கோல்டு இது ருப்பி டிப்ரிஷியேட் ஆகிட்டு இருக்கு. பட் அதனால் டிப்ரிஷியேட் அதனால் என்ன ஆகுதுன்னா நம்ம சேம் அமௌண்ட்டுக்கு நம்ம நிறைய பே பண்ண வேண்டியிருக்கு, காஸ்ட்லி ஆகுது நமக்கு. அதனால தான் விலை வந்து அதிகமாகுது. பட் அதனால் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது, அது ஒரு ரீசன் தான். But in addition to that மற்ற ஃபேக்டர்ஸும் இருக்குது. இப்போ ருப்பி இதனால் இது ஆகிட்டுருக்கு. பட் நார்மலாக இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி அன்சர்டன் சுச்சுவேஷனில் ஈக்விட்டி மார்க்கெட் விட்டுருவாங்க. ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணாமல் எல்லோரும் கோல்டுக்கு மாறிடுவாங்க. ஏன்னா ஒரு ஹெட்ஜிங் மாதிரி தான். இப்போ எல்லாம் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் என்னென்னா இன்வெஸ்டர்ஸ் வந்து ஒன்று எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருந்ததுனாக்கா gold price கம்மியாகும். கோல்டு இன்க்ரீஸ் ஆனாக்கா அது குறைஞ்சிடும். ஏன்னா எல்லோரும் இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகிடுவாங்க எல்லா இடத்துக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ வச்சுருக்கப்ப ஒரு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இது ஒரு ஆல்டர்னேட்டிவ் இது. ஸோ அதனால் இது எப்போவுமே இது வந்து இன்வெர்ஸ் ரிலேஷன்ஷிப் சொல்லுவோம் மார்க்கெட்டுக்கும் கோல்டுக்கும். இந்த ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு, இது இன்க்ரீஸ் ஆனால் அது டிக்ரீஸ் ஆகும், அது இன்க்ரீஸ் ஆனால் அது டிக்ரீஸ் ஆகும், மாறி மாறி இதான் நடக்கும்.
இப்போ ஒருத்தவங்க அவங்களோட போர்ட்ஃபோலியோவில் டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணால் இந்த ஃப்ளக்சுவேஷன் வந்து அவங்க கரெக்டாக தப்பிக்கலாம்.
இன்வெஸ்ட் கரெக்டாக இருக்கும். ஆமாம், இதே ஒரு இதிலே போடாமல் அதுலேயும் போட்டு வச்சுக்கிட்டாக்க இந்த இதுக்கு மேனேஜ். ஏன்னா இது இன்க்ரீஸ் ஆகிறப்ப அது குறையும். So maybe it's good time to buy something, அதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், அப்புறம் இதுலேயும் பண்ணிக்கலாம்.
மேம், இப்போ நீங்கள் ரீசெண்டாக கூட சொன்னீங்க, இப்போ இந்த லாஸ்ட் 3 இயர்ஸில் தான் gold price இன்க்ரீஸ் ஆயிருக்கு. உக்ரைன் ரஷ்யா போர் இதுக்காக மொத்தம், அப்புறம் இந்த இஸ்ரேல் இவங்க போர், இந்த வேர்ல்டு வார் இதனால தான் gold price ஏதாவது இன்க்ரீஸ் ஆகிருக்கா மேம்? அது ஒரு காரணங்களாக இருக்கலாங்களா இந்த?
பட் உக்ரைன் ஒரு 3 வருஷமாக நடந்துகிட்ருக்கு. அதனால் ரீசன் சொல்ல முடியாது இப்போ இருக்க ப்ரைஸஸை. பட் அது ஆரம்பித்த டயத்தில் கொஞ்சம் அந்த எஃபெக்ட் இருந்தது, அதில் இன்க்ரீஸ் ஆச்சு. பட் இப்போ இருக்க ரீசெண்ட் இந்த இன்க்ரீஸஸ்க்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குல்ல. பட் இது மெயின்லி because இந்த யூஎஸ் கவர்மெண்ட்டோட tariff implication and getting effective from 1 ஏப்ரல்லேருந்து சொன்னதுனால இதுதான் actually created the big it's most important reason. அதனால தான் you find அந்த கோல்டு ப்ரைஸஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது.
மேம், இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சொன்னீங்க மேம், இப்போ நிறைய பேருக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எப்படி செலக்ட் பண்ணி வாங்குறதுன்ட்டு ஒரு டவுட்ஸ் இருக்குது மேம். அப்புறம் இந்த கோல்டு ETF அதுலேயும் பல சப்டிவிஷன்ஸ் இருக்குல்ல மேம், இதை எப்படி செலக்ட் பண்ணி வாங்குறது மேம்?
மியூச்சுவல் ஃபண்ட் வந்து என்னென்னா நமக்கு பதில் நம்ம வந்து ஸ்மால் ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக பண்ணலாம். எஸ்ஐபி மூலமாக ஒன்று போட்டுக்கலாம்.
Okay
மாதம் மாதம் ஒரு ஸ்மால் அமௌண்ட் போட்டாக்க நான் on behalf of us நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாங்க.
okay
அது வந்து ஒரு நமக்கு வந்து அது எதில் போடுறது, எந்த கம்பெனி ஷேர் வாங்குறதுன்னு தெரியாதப்போ இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் போகலாம். மியூச்சுவல் ஃபண்டில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. நமக்கு இன்ஃப்ளேஷன் விட கொஞ்சம் ஹையாக உள்ள ஒரு எந்த டெட் ஃபண்ட் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஹைப்ரிட் எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு அதில் ஆவரேஜாக அவங்க கன்சிஸ்டண்ட்டாக எதுலலாம் ரிட்டர்ன்ஸ் வந்துருக்குன்னு பார்த்து அந்த மாதிரி பார்த்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். அண்ட் ஸ்மால் ஸ்மால் அமௌண்ட்ஸ் பண்ணுறப்ப என்ன ஆகிடுதுன்னா அந்த காம்பவுண்டிங்கில் ஒரு பீரியட் ஆஃப் டைம் ஒரு 3 ஆனால் இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு 3 to 5 years வச்சுக்கணும்.
okay
எல்லோரும் வந்து ஒரு வருஷத்துலேயே எனக்கு ரிட்டர்ன் வருமான்னு பார்த்தீங்கன்னா வரவே வராது இதெல்லாம்.
okay
so 3 to 4 year நம்ம லாங் டேர்மாக வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சோம்னா நமக்கு வந்து அதில் வந்து நல்ல ரிட்டர்ன் இருக்கும். இன்ஃப்ளேஷனில் ஜாஸ்தி வரணும்.
okay
ஏன்னா அப்புறமா பார்த்தா வேல்யூ ஆஃப் மணி வந்து கம்மியாகிடுது இன்ஃப்ளேஷனில். நமக்கு வந்து சும்மா ஒரு பேங்க்கில் டெபாசிட் போட்டாலும் ஒரு 8-7% வருது.
ஆமாம்.
அது வந்து இல் கவர் ஒன்லி ஒரு இன்ஃப்ளேஷன். பட் அதை விட கொஞ்சம் அதிக ரிட்டர்ன் வேணும்னாக்கா நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணதில் ஒரு அட்வான்டேஜ். அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ்லேயும் இப்போ வந்து எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ்னு இருக்குது.
ஓகே
அது வந்து ரொம்ப நிறைய ரொம்ப ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா அதில் ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தியாக வருது.
ஓகே
அதில் நிறைய அந்த எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. அதில் கோல்டு பேஸ் பண்ணி கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ட்ரேட் ஃபண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ கோல்டு வாங்காமல் இப்போல்லாம் நிறைய பேர் அதனால் அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அண்ட் அது வந்து அதுலேயும் நிறைய ட்ரேட் பண்ணுறாங்க. கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ட்ரேட் ஃபண்ட் இருக்குது, கோல்டு ETFs இருக்குது, கோல்டு ETF futures இருக்குது. ஸோ இந்த மாதிரி அந்த மாதிரி இதில் இன்வெஸ்ட் பண்ணுறப்போ you get more advantage. இதெல்லாம்
Normal gold வாங்குறதோட இந்த கோல்டு ETFஸில்
கிஃப்ட் இன்வெஸ்ட் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
Ma'am, thank you for your valuable time. Thank you.
Thank you sir, thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.